Hi friends, welcome to Vina Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் பச்சடி. ஒரு பாரம்பரியமான ரெசிபிங்க இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதாவது இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, துவப்புன்னு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சம்மர் சமயத்தில் மேங்கோ சீசன் அப்போது இந்த டிஷ்ஷை ரொம்ப ஃபெமிலியருங்க. சித்திரை மாதம் சித்திரக்கனிக்கு ஸ்பெஷலாக செய்வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல காம்பினேஷனுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் ப வரமிளகா, பச்சை மிளகாயை ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் வேகத்துக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கானா போதுங்க, மாங்காய் நல்லாவே வெந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த கப்பில் வெல்லம் எடுத்தனோ அதே கப்பில் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரையணுங்க. ஸோ அதுக்காக மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் குக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வெல்லம், மாங்காய், அந்த புளிப்பு, காரம் எல்லாமே ஒரு மாதிரி கம்பைன் ஆகி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே குக் ஆகிடுச்சு, வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் குக் பண்ண விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இது ரொம்ப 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 நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிங்க. அந்த உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கலந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம பீஸ் பீஸாக போட்டிருக்கோங்க. நீங்கள் திருகி போட்டிங்க அப்படின்னா ஜாம் மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இப்போ இந்த மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.